வணக்கம். இன்றைக்கு நம்ம முத்திரையெல்லாம் பார்க்க போகிறதில்ல, ஒரு சீக்ரெட் பார்க்க போகிறோம். எப்படி கோடீஸ்வரர் ஆகிறது. இதுக்கு நம்ம ஒரு ஜாப்பனீஸ் டெக்னிக் யூஸ் பண்ண போகிறோம். அரிகாட்டோ இன், அரிகாட்டோ அவுட். இது அர்த்தம் என்ன? வர பணத்துக்கு நன்றி, செலவு பண்ணுற பணத்துக்கு நன்றி. என்ன வரும்போது நன்றி சொல்லலாம், செலவு பண்ணுறதுக்கு எதுக்கு நன்றி சொல்லணும்னு பார்க்குறீங்களா? ஏன் சொல்லக்கூடாது? நம்ம செய்கிற செலவுக்கு நம்மளுக்கு பணம் கிடைக்குது இல்லையா, அதுக்கு நன்றி சொல்ல வேண்டும் தானே. கென் ஹோண்டான்னு ஒரு ஆத்தர், அவர் வந்து அவருடைய book happy money, the Japanese art of making peace with your money. அதில் அவர் சொல்கிறாரு, money appreciates if you appreciate it. நம்ம அதை ஆராதிச்சாதான் அது நம்மக்கிட்ட வரும். என்ன ஒரு நல்ல வாக்கியம் இல்லை? அப்புறம் இன்னொரு புக்கை எழுதினார் அவர், ஜானட் பிரே ஆட்வுட்ன்ற இன்னொரு ஆத்தர் கூட சேர்ந்து. அதுக்கு பேர் வந்து Maru Up, the secret to success begins with arigato, wisdom from the Warren Buffett of Japan. யார் வாரன் பஃபெட் ஆஃப் ஜப்பான் யார் தெரியுமா? Warren Buffett, you know, great investor, millionaire, multi billionaire. அதே மாதிரி ஜப்பானில் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் வாஹே டக்கீடா. அவருடைய பிரின்சிபலும் அதான், நன்றி சொல்கிறது. Arigato means be grateful, thanks சொல்லுங்கள். பணம் வர்ற பணத்துக்கு thanks சொல்லுங்கள். நம்ம அப்படி thanks சொன்னால் நம்மக்கிட்ட மேலே மேலே பணம் வரும். நம்ம பிரபஞ்சத்துக்கு ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு எண்ணத்தை அனுப்புகிறோம். விதை ஒன்று விதைச்சா சொரை ஒன்று முளைக்கும் இல்லை இல்லையா? நம்ம எதை விதைக்கிறோமோ அதுதான் வரும். நம்மளுக்கு எப்போ பாரு ஐயோ இல்லை இல்லைன்னு அந்த வறுமை வறுமைன்னு புலம்புறதை விட்டுட்டு நான் வந்து வெல்த்தியாக இருக்கிறேன், ஒரு அபண்டன்ஸ் மைண்ட் செட்டுன்னு சொல்லுவோம். அதாவது எனக்கு நிறைய செல்வம் இருக்குது என்ற மைண்ட் செட்டு நம்மளுக்கு கிடைச்சிரும். இதை நீங்கள் ஒரு சேலஞ்சாக எடுத்து பாருங்களேன். 21 நாளைக்கு எப்போ எந்த அளவு பணம் வந்தாலும் சந்தோஷமாக thank you சொல்லுங்கள். நன்றி, எனக்கு இந்த பணம் கிடைச்சதுக்கு நன்றி. Universe will be blessing you. உனக்கு மேலே மேலே பண மழையாக கொட்டும். அதே மாதிரி நான் இதை ஒரு நல்ல காரியத்துக்கு தான் செலவு பண்ணுறேன். ஒரு பசங்களோட படிப்புக்கோ வீட்டு செலவுக்கோ அவசியமான செலவு தானே பண்ணுறோம். ஈவன் எப்பயாவது ஒரு தடவை ஒரு வெளியில் போய் சாப்பிடணும்னு குழந்தைங்க நினைக்குதா, வெளியில் போகிறீங்களா, மாதத்தில் ஒரு நாள் அல்லது அப்படி போகும்போது ஐயோ ஐயோன்னு மெனுவை பார்க்காம கொஞ்சம் சந்தோஷமாக செலவு பண்ணுங்க. ஏன்னா அது ஒரு சந்தோஷம், ஒரு எல்லோரும் கூடி இருக்கிற ஒரு தருணத்துக்காக நம்ம செலவு பண்ணுறோம். அதனால் சந்தோஷமாக பண்ணுங்கள், அதுக்கு ஒரு நன்றியும் சொல்லுங்கள். அரிகாட்டோ அவுட்.
எல்லாமே ஒரு வீட்டுக்கு இஎம்ஐயோ பேங்க்கு இஎம்ஐயோ பணம் வீடு வாங்கும்போது சரியாக இருக்குது, அதுக்கப்புறம் கட்டும்போது புலம்பல் நிறைய பேரை பார்த்துருக்கேன், புலம்பிகிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட பணம் சேராது. நம்மளுக்கு பணம் சேரணும்னா சந்தோஷமாக நன்றி சொல்லணும், வருகைக்கும் சொல்லணும், செலவுக்கும் சொல்லணும். அரிகட்டோ இன் அரிகட்டோ அவுட். அதுவும் இல்லாமல் கென் ஹோண்டா இன்னொரு ஒன்று சொல்கிறாரு, பணமே ரெண்டு விதமாக இருக்குது, happy money and happy money. Happy மணினா நம்ம விரும்பப்பட்ட நம்ம குடும்பத்திற்கு அல்லது எக்ஸ்டெண்டட் ஃபேமிலின்றவங்கள யாருக்காவது நம்ம நல்லது செய்கிறோம், ஒரு முதியோர் இல்லத்துக்கோ அல்லது ஒரு சேரிட்டிக்கு நம்ம செலவு பண்ணுறோன்னும்பொழுது அது ஹாப்பி மணி. அன்ஹாப்பி மணினா புலம்பிக்கிட்டே இருக்கிறது. ஒரு வேளை தவறு ஏதோ சொல்கிறேன், யாராவது ஒரு டிவோர்ஸ் வந்துடுச்சு, அலுமினை கொடுக்கணும், அல்லது ஒரு வேலை செய்யும்போது கூட இது எனக்கு பிடிக்காத வேலை இருந்தாலும் இதை செஞ்சு தொலைக்க வேண்டியிருக்கு, வேறு வழி கிடையாது, எனக்கு இதுதானே பணத்தை கொடுக்குது, இந்த மாதிரி அலுத்துக்கிட்டு சொல்லக்கூடாது. அது அன்ஹாப்பி மணியாக, அது வந்து அன்ஹாப்பினஸ்ஸை தான், அதாவது சந்தோஷம் இல்லாத துக்கத்தை தான் பிரபஞ்சத்துக்கு அனுப்புமா. அப்போ நம்மளுக்கு துக்கம் தானே கிடைக்கும். சந்தோஷமாக இருங்க. எந்த விதத்தில் பணம் நல்ல விதத்தில் கிடைக்கும்பொழுது நன்றி சொல்லுங்கள், அதை நல்ல விதமாக செலவு பண்ணும்போது நன்றி சொல்லுங்கள். பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நம்மளும் கோடீஸ்வரர், ஜப்பானில் இருக்க கோடீஸ்வரங்க மாத்திரம் இல்லை, அவர் எத்தனையோ பேரை கென் ஹோண்டா இன்டர்வியூ பண்ணி தான் இந்த பிரின்சிபலுக்கு வந்தார். ரொம்ப எளிதாக இருக்குது. அதனால் இது வந்து எப்படி பலன் கிடைக்கும்னு நினைக்காதீங்க, செஞ்சு பார்த்து தான் பாருங்களேன். ஒரு 21 days challenge எடுத்துகிட்டு பண்ணி பாருங்கள்.